Ponneri அருகே சர்வதேச நடன தினத்தை முன்னிட்டு பிரபுதேவா முன்னிலையில் உலக சாதனை நிகழ்ச்சி. ஆயிரத்தி எண்ணூறு நடன கலைஞர்கள் பங்கேற்று பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நூறு நிமிடங்கள் நடனமாடி உலக சாதனை. சாதனை நிகழ்வை நாற்காலியில் அமராமல் மேடையில் நின்றபடியே மெய்சிலிர்த்து ரசித்த பிரபுதேவா. மேடையில் பிரபுதேவா நடனம் ஆடாமல் சென்றதால் ஏமாற்றம். சென்னையில் தனியார் அமைப்பு சார்பாக சர்வதேச நடன தினத்தையொட்டி பிரபுதேவாவிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற பெயரில் நூறு நிமிடங்கள் தொடர்ந்து பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தும் வகையில் பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீரென பிரபுதேவாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவில்லை. பிரபுதேவாவுக்கு முன்பாக தங்களது நடன திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்ற ஆவலுடன் வந்த ஆயிரக்கணக்கான நடன கலைஞர்கள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் சுட்டரிக்கும் கோடை வெயிலில் நிகழ்ச்சியை முறையாக ஏற்பாடு செய்யவில்லை என அப்போது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மாதவரம் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு திறந்தவெளி அரங்கில் நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற நடன நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற்றது. சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் இதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இதில் சென்னை மற்றும் அண்டை மாவட்டங்கள் மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான நடன பயிற்சி பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் கலந்து கொண்டனர். மாலை சுமார் ஆறு முப்பது மணி அளவில் பிரபுதேவா நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்தடைந்தார். மேடையில் பிரபுதேவா குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என பிரபுதேவா கூறியதை தொடர்ந்து உலக சாதனை நிகழ்ச்சி தொடங்கியது. பிரபுதேவா நடனத்தில் உருவான நூறு பாடல்கள் இதில் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து நூறு நிமிடங்களுக்கு நூறு பாடல்கள் இசைக்கப்பட்ட போது ஒவ்வொரு குழுவினராக மேடை அருகே வந்து நடனமாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். ஒரு நிமிடத்திற்கு ஒரு பாடல் என்ற வகையில் நேரம் குறைக்கப்பட்டு அடுத்தடுத்து பாடல்கள் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து நடன கலைஞர்கள் பிரபுதேவாவின் பாடல்களுக்கு நடனமாடினர். நடன கலைஞர்கள் நடனமாடுவதை நாற்காலியில் அமர்ந்து பார்க்காமல் மேடையில் நின்றபடியே பிரபுதேவா கண்டு களித்தார். நீண்ட நேரம் மேடையில் நின்றதால் சோர்வடைந்தது போதும் நாற்காலியில் அமராமல் குத்துக்கால் போட்டுக்கொண்டும் முழங்காலில் முட்டி போட்டுக் கொண்டும் சிறிது நேரம் தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட பிரபுதேவா மீண்டும் எழுந்து நின்றபடி ரசித்து நடன கலைஞர்களை உற்சாகப்படுத்தினார்.
அவ்வப்போது மாணவர்கள் ஆடிய நடனம் குறித்து அருகில் நின்றிருந்த ராபர்ட்டிடம் பேசி அந்த பாடலின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு குழுவினராக வந்து பாடலுக்கு ஏற்ப நடனமாடி திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து நூறு நிமிடங்கள் நூறு பாடல்களுக்கு நடனமாடி இன்டர்நேஷனல் பிரைட் வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனை நிகழ்த்தினர். தொடர்ந்து பிரபுதேவா போற்றும் வகையில் உருவாக்கப்பட்ட பாடலும் இசைக்கப்பட்டு நடன கலைஞர்கள் நடனமாடினர். அந்த பாடலை நாற்காலியில் அமர்ந்தபடி பிரபுதேவா கண்டு ரசித்தார். தொடர்ந்து உலக சாதனை நிகழ்த்தியதற்கான அங்கீகாரமாக ஒரு குழுவினருக்கு பிரபுதேவா சான்றிதழை வழங்கினார். பிரபுதேவா புறப்பட்டு சென்றதை தொடர்ந்து நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்வில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட பிரபுதேவா நடன குழுவினர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டு நிகழ்வில் இருந்து புறப்பட்டார். சுமார் இரண்டு மணி நேரம் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபுதேவா மேடையில் நடனம் ஏதும் ஆடாமல் சென்றதால் அங்கு திரண்டிருந்த நடன கலைஞர்கள் ஏமாற்றத்திற்கு ஆளாகினர். இந்த நிகழ்வில் நடன இயக்குனர் ராபர்ட், நடிகர் ரோபோ சங்கர், நடிகை இந்திரஜா சங்கர் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.